உலகில் மிக அதிக அளவு தேயிலை பயிராகும் இடம் எது? Ceylon, Beijing, Assam, Tokyo. The answer is Assam. இந்தியாவில் கரும்பு உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், மேற்கு வங்காளம். The answer is Uttar Pradesh. இந்தியாவில் ரப்பர் உற்பத்தியில் 90% தரும் மாநிலம் எது? Kerala, Tamil Nadu, Maharashtra, Gujarat. The answer is Kerala. மருத்துவ மூலிகைகளை மிகுந்த அளவு ஏற்றுமதி செய்யும் மாநிலம் எது? Tamil Nadu, Meghalaya, Gujarat, Sikkim. The answer is Sikkim. கோதுமை விளைச்சலில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? உத்தரகாண்ட், ஹரியானா, பஞ்சாப், மேற்கு வங்காளம். The answer is Punjab.
உலகில் மைக்கா அதிகமாக உற்பத்தி செய்யப்படும் இடம் எது? Tehran, Paris, Bihar, Beijing. The answer is Bihar. இந்தியாவில் பாதரசம் கிடைக்கும் ஒரே மாநிலம் எது? Uttarakhand, Andhra, Gujarat, Karnataka. The answer is Karnataka. வண்ணத்துப்பூச்சி அருங்காட்சியகம் அமைந்துள்ள ஒரே மாநிலம் எது? Delhi, Jammu Kashmir, Tamil Nadu, Manipur. The answer is Manipur. மலர்கள் நிறைந்த பள்ளத்தாக்கு அமைந்துள்ள மாநிலம் எது? Tripura, Nagaland, Manipur, Meghalaya. The answer is Manipur. 90% காடுகள் நிறைந்த யூனியன் பிரதேசம் எது? லட்சத்தீவுகள், அந்தமான் நிக்கோபார் தீவுகள், Chandigarh, Ladakh. The answer is Andaman Nicobar தீவுகள்.